Hello, praise the Lord. Um, so greetings to you all. மீண்டும் வருகிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சரியா ஒரு புதிய நாளை தொடங்குற நேரத்துல லைவ் வந்திருக்கிறேன். ஸோ எஸ், நிறைய பேர் வந்து என்ன சொல்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த ரெஸ்ட் எடுக்கிற டைம்ல லைவ் வந்திருக்கிறோம். ஸோ ஓகே, ஸோ பட் இதை வந்து நீங்க திரும்ப பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிச்சயமா நம்புறேன். ஸோ ஆண்டவருடைய கிருபையினால ஓகே டெய்லி ஒன்று போடணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அது சில ஊழியங்களின் காரணங்கள்னால அது வந்து நமக்கு மிஸ் ஆகுது. கர்த்தருக்கு சித்தமான வருகிற நாட்கள்ல அது மிஸ் ஆகாம கண்டிப்பா டெய்லி ஒன்று பண்றதுக்கு முயற்சிகள் செய்து கொண்டு இருக்கிறோம். ஸோ தயவா நீங்களும் ஜெபம் பண்ணிக்கோங்க. ஸோ அதே போல இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்து வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ குரூப்ல ஆட் பண்ணி விட்டுட்டு இருந்தோம். ஸோ இந்த குரூப்ல ஆட் பண்ணி விடும்போது நிறைய இஷ்யூஸ் வருது, நம்பர்ஸ் மிஸ்யூஸ் ஆகுது அப்படின்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்ல, வாட்ஸ்அப் குரூப் கம்யூனிட்டின்னு சொல்லி என்ன ஆரம்பித்தோம். ஸோ அதில் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுவும் நிறைய பேருக்கு அது என்ன சொல்ல சரியா செட் ஆகலை. ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சரியா தெரியலை. ஸோ அதனால அதையும் வந்து அவாய்ட் பண்ணிட்டு இப்போ சேனல், ஸோ விருப்பம் உள்ளவங்க வந்து சேனல் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஆண்டவருடைய கிருபையினால ரீசெண்டாக ஆரம்பிக்கப்பட்ட சேனல் தான். அப்ராக்சிமேட்டா நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பார்க்குற நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இதனால் நீங்க ஆசீர்வதிக்கப்படுறீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்க இதை சஜஸ்ட் பண்ணுங்க. ஸோ இதில் உள்ள நம்பர்ஸ் வந்து அட்மின்ஸ்க்கே பார்க்க முடியாது. ஸோ அட்மின்ஸ்க்கு பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம் அப்படின்னாச்சுன்னா, உங்களோட நம்பரை ஏற்கனவே என்னோட மொபைலில் சேவ் பண்ணி வச்சிருந்தேன்னா நீங்க வந்து பார்க்கலாம். மற்றபடி அட்மின்ஸ்க்கு அது வந்து பார்க்க முடியாது. அந்த மாதிரி அது செட் பண்ணி வச்சிருக்குது. ஸோ உங்களுடைய நம்பர் ப்ரைவசிக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ அதனால லிங்க் கொடுத்துருக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் ஸ்கேன் பண்ணுங்க. ஸோ அதில் ஃபர்தராக நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா என்னோட காண்டாக்ட் நம்பர்ஸ் அதில் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணும்படியா உங்களை அன்பா கேட்டுக்கொள்கிறேன். ஸோ ஆண்டவருடைய கிருபையினால இப்போ திரும்ப யூடியூப் சேனலும் வந்து கொஞ்சம் அப்டேட் ஆகுது. லைவ் போட்ட பிறகு கொஞ்சம் அப்டேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ பெரிய அளவில் சப்ஸ்கிரைபர்ஸில் சிலர் two K, three K, sixteen K அப்படிலாம் வச்சிருக்காங்க அந்த லெவலில். But it's still growing. Okay, இந்த நாள் ஒரு வார்த்தையை, தேவ வார்த்தையை உங்களோட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம். ஒன்று பேதுரு ஐந்து ஏழு. ஸோ பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னு அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். Cast all your care upon him for he care for you. பாருங்க, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ரொம்ப பிஸியா ஓடிட்டு இருக்கிற நேரம், ரொம்ப என்ன சொல்ல, ரொம்ப டைட் ஷெடியூல்ல நம்மளுடைய வேலைகளை செய்யறதுக்கு நேரம் இல்லாம, இன்னும் சொல்ல போனா நிறைய பேருக்கு ஆஹ் ஜெபிக்க கூட நேரம் இல்லாம ஓடிட்டு இருக்கிற நேரத்துல ஆண்டவர் ஆண்டவரை தேடுறதுக்கு நேரம் இல்லை. ஸோ நிறைய பேர் சொல்றாங்க, ஜெபம் பண்ணீங்களா, பைபிள் வாசிங்களா, டைம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்துல நம்மளுடைய பிரச்சனைகள், நம்முடைய கவலைகளை, ஸோ சோகமா இருந்தா கூட ஏன் சோகமா இருக்கிறீங்க, சாப்பிடாம இருந்தா கூட ஏன் சாப்பிடாம இருக்கீங்க, எதுக்கு சாப்பிடாம இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை விசாரிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையோடு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு இருக்கிற பெரும்பாலான மனிதர்களுடைய பிரச்சனை என்னன்னா, யாராவது என்னை விசாரிக்க மாட்டாங்க. ஸோ கடந்த வருடத்துல இருந்து நிறைய, அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஊழியத்துல பாத்தீங்கன்னா நிறைய விசுவாசிகளை சந்திச்சிருந்தேன். ஸோ கடந்த வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஊழியக்காரங்களை சந்திக்கிறதுக்குள்ள வாய்ப்புகளை வந்து ஆண்டவர் உருவாக்கி கொடுத்தாரு. ஸோ அப்படி சந்திக்கும் போது அவர்களிடத்துல இருக்கிற பெரிய மனக்குறை என்னன்னா, காசு இல்லை, பணம் இல்லை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, இது எல்லாவற்றையும் விட என்ன என்ன அப்படின்னாச்சுன்னா, உங்களை விசாரிக்கிறதுக்கு யாரும் இல்லை. அதுதான் அவங்களுடைய பெரிய கவலையா இருக்குது, பெரிய மனக்குழப்பமா இருக்குது. ஸோ எல்லாருக்குமே அப்படிதான். நம்மளை யாராவது ஒருத்தர் விசாரிக்க மாட்டாங்களா, யாராவது ஒருத்தர் நம்மளை விசாரிச்சுட்டு இருந்தாச்சுன்னா ஸோ அது நமக்கு வந்து என்ன கேட்கறதுக்கு யாருமே இல்லையே. இப்போ ரீசெண்டா ஒரு ஒரு பத்திரிகையில ஒரு காரியம் வாசித்தேன்.
ஆ காலையில நியூஸ் பேப்பர்ஸ் போடுவாங்கல்ல. ஸோ அதுல ஒரு பையன் வந்து அப்படி சைக்கிள்ல போகும்போது எல்லா வீட்லயும் நியூஸ் பேப்பர தூக்கி வீசிட்டு, வீசிட்டு போயிட்டு இருந்தான். ஸோ அப்போ ஒரு வீட்ல மட்டும் ஒரு வயசானவர் வந்து சொன்னாராம், எனக்கு வீட்ல மட்டும் நீ என்னைய காலிங் பெல் அடிச்சு என் கையில தந்துட்டு போ. இதுக்கு நீ எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணிக்க, அந்த சார்ஜ கூட நான் தந்துடுறேன். அப்போ இவன் அப்படியெல்லாம் பண்ண முடியாதுங்க. இல்ல நீ கூட ஒரு இருநூறு ரூபாயோ, முன்னூறு ரூபாயோ நீ வாங்கிக்கோ, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அந்த அமௌண்ட்ட வந்து நான் உனக்கு குடுத்துடுறேன். ஆனா நீ எனக்கு வீட்ல மட்டும் என்ன காலிங் பெல் அடிச்சு கையில குடுத்துட்டு போ அப்படின்னு. அப்ப ஏன் இத வந்து நீங்க என்ட்ட கேட்கிறீங்க? ஏன் இத என்ட்ட சொல்றீங்க? அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த அந்த ஐயா சொன்னாராம், ஏன்னா என்னோட பிள்ளைங்க எல்லாம் வெளியே இருக்கிறாங்க. எங்கள விசாரிக்கிறதுக்கு யாரும் இல்ல. நீ இத செஞ்சுட்டு போனன்னா, நீயாவது என்னைய விசாரிக்கிறியே அப்படிங்கிற ஒரு ஆ எண்ணத்துல நான் இத வந்து சொல்றேன் அப்படின்ட்டு. ஆ நீங்க எப் யாரா வேணாலும் இருக்கலாம். எப்படிப்பட்டவங்களா வேணாலும் இருக்கலாம். ஆனா நீங்க தெரிஞ்சிக்கிற வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னன்னா, உங்களை விசாரிக்கிற ஒரு பரம தகப்பன் நமக்காக இருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறார். உங்க உ- உங்களுக்கு பாடுகள் இருக்கா? இருக்குது. பிரச்சனைகள் இருக்குதா? இருக்குது. போராட்டங்கள் இருக்குதா? இருக்குது. ஆனா இதெல்லாம் விசாரிக்கிறதுக்கு யாரும் இல்லையான்னு நீங்க கவலைப்படாதுங்க. சோ இதெல்லாம் நீங்களே தூக்கி சுமக்கணும்னு நினைக்காதுங்க. சோ இது எல்லாத்தையும் ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க கொடுத்துருங்க. அவர் உங்களை விசாரிக்கிற தேவனா இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் உங்களுக்காக நேர்த்தியாய் செய்து முடிப்பார். அஹ் நம்ம கவலைகளை சுமந்துட்டு இருந்தோம்னா அது கவலையா மட்டும்தான் இருக்கும். ஆனா அந்த கவலைகள் எல்லாம் ஆண்டவருடைய கரத்துல கொடுத்துட்டோம்னா அவர் அதை வாங்குறதோடு மட்டும் இல்லாம அதற்கான தீர்வையும் நமக்கு கொடுக்க வல்லவரா இருக்கிறார். சோ இந்த காலை வேளையில உங்களுக்கு ஆஹ் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், உங்களுடைய பிரச்சனைகளை அவர்கிட்ட கொடுத்துருங்க. இன்னைக்கு மனுஷனுக்கு இருக்கிற இன்னொரு பெரிய குறை என்னன்னா, அவனுடைய பிரச்சனையை அவன் யார்கிட்டயுமே சொல்ல விருப்பப்படுறது இல்ல. ஏன் சொல்லணும்? எதுக்கு சொல்லணும்? அஹ் நல்லதோ கெட்டதோ எதுனாலும் நம்ம தானே பார்க்கணும். இல்லைங்க, உங்களுடைய பிரச்சனைகளை உங்களால கேர் பண்ணிக்க முடியாது. அப்படி கேர் பண்றதா இருந்தா தான் நம்ம எங்கேயோ போயிருப்போமே. ஸோ இந்த பிரச்சனைகள் வந்து மன அழுத்தங்களை தான் நமக்கு கொடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய யங் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க ஹார்ட் அட்டாக்ஸ்னால பாதிக்கப்படுறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சின்ன வயசுல அவங்களுடைய வாழ்க்கை வந்து முடிகிறது, முடிகிற ஒரு சூழ்நிலைக்கு நேராக போகிறது. ஸோ அதனால நீங்க ஐயையோ என் பிரச்சனையை நான் தானே தூக்கி சுமக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கே நீங்க வந்து போகாதீங்க. அவர் கையில கொடுத்துருங்க. ரிலாக்ஸா இருங்க. இந்த லைஃப வந்து கொடுத்தது அவர், இந்த வாழ்க்கையை கொடுத்தது அவர், இந்த குடும்பத்தை கொடுத்தது அவர், இந்த இந்த என்விரான்மெண்ட்ல நம்மளை வாழ வைக்கிறது அவரு. அவர் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ண முடியும். Creator can, if a creator can create something, he has all the authorities to change all those things. ஒரு படைப்பாளியால ஒரு காரியத்தை உருவாக்க முடியுமே ஆனால், அந்த படைப்பாளியால அந்த காரியத்தை மாற்றி அமைக்கவும் அவருக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க ஆஹ் உலகத்தினுடைய பார்வைக்கு எவ்வளவு நெருக்கமான சூழ்நிலையில வேணாலும் நீங்க இருந்திருக்கலாம். அது வந்து பிரச்சனையே கிடையாது அவருக்கு. அது வந்து ஒரு மேட்ரே கிடையாது. அதை விட்டுருங்க. விட்டுட்டு அவர் கையில எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பிறகு அவர் எல்லாத்தையும் நேர்த்தியா பார்த்துருவாரு. ஸோ முதலாவது உங்களுடைய கவலைகளை அவர்கிட்ட கொடுத்துருங்க. உங்களுடைய மன பாரங்களை அவர்கிட்ட கொடுத்துருங்க. அதை மனசுக்குள்ளேயே வச்சு புலம்பிட்டு இருக்காதுங்க. அவர் சேஞ்ச் பண்ணுவார். அவர் எல்லாத்தையும் நேர்த்தியா செஞ்சு முடிப்பாரு. ஸோ இந்த வார்த்தையோடி இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு இருக்கிறாரு. சந்தோஷமா அந்த நாளை தொடங்குங்க. நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடரணும். ஹாப்பியா இருங்க. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். ஜெபம் பண்ணி உங்களுக்குன்னு சில ரிலேஷன்ஷிப்பை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ஸை மெயின்டைன் பண்ண தெரியல. பாதியில பழகும்போது ஓவரா பழகிடுவாங்க, அப்புறம் பாதியில அது அப்படியே இதாயிருவாங்க. ரிலேஷன்ஷிப்பை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணுங்க. எதை பேசணுமோ எதை பேசக்கூடாதோ அதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணி பேசுங்க. ஆஹ் இன்னைக்கு இருக்கிற நிறைய பேரோட பிரச்சனை என்ன அப்படின்னாச்சுன்னா, ஆஹ் யாராவது அவங்கள வாட்ஸ்அப்ல பிளாக் பண்ணிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு பெரிய மனக்குறையா இருக்குது. ஏன் அது வந்து ஒரு பெரிய மனக்குறையா இருக்குதுன்னா, இவங்க அதிகமா தனிமையா உணர்றாங்க, தனிமையா ஃபீல் பண்றாங்க. ஸோ அதனால அது அவங்களுக்கு ஒரு பெரிய மனக்குறையா இருக்குது. ஸோ அப்படியெல்லாம் இருக்காங்க. கர்த்தர்ட்ட ஜெபம் பண்ண, ஆண்டவர்ட்ட ஜெபம் பண்ணி நல்லா உங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய உறவுகளை வந்து நீங்க சேர்த்துக்கொள்ளுங்க. அவங்களோட நேரத்தை செலவழிங்க. ஆஹ் பிரச்சனைகளை ஆண்டவர்கிட்ட மட்டும் சொல்லுங்க. ஆஹ் நல்லா ஜெபம் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளா இருக்கும். ஸோ இன்னைக்கு காலையில ஆஹ் தாமரக்குளம் பகுதியில ஒரு சர்ச்ல ஃபாஸ்டிங் ப்ரேயர்ல ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்க போறேன். ஸோ எனக்காகவும் ஜெபம் பண்ணிக்கோங்க. நானும் உங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறேன். ஸோ என்னோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு இதுல கீழே டிஸ்பிளேல ஷேர் ஆகிட்டு இருக்கும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட ப்ரேயர் ரிக்வெஸ்ட் இருந்துச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப்ல நீங்க டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஸோ டியூஸ்டே, கம்மிங் டியூஸ்டே, ஆமா, வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை முழுவதும் என்ன சொல்ல, அதை வந்து ஒரு ப்ரேயர் டேயா வந்து நாங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ என்னோடு இருக்கிற தேவ பிள்ளைங்க உங்களுடைய ஜெபங்களுக்கு, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்க போறாங்க. நாங்களும் சேர்ந்து ஜெபிக்க போறோம். ஸோ உங்களுக்கு பர்சனலாக கால் பண்ணி ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த நாளை நீங்க தயவா யூஸ் பண்ணிக்க அன்பா கேட்டுக்கொள்கிறேன். ஆஹ் மற்றபடி உங்களுடைய ப்ரேயர் ரிக்வெஸ்ட் ஷேர் பண்ணீங்கன்னா நாங்கள் அதில் வச்சு ஜெபிக்க அது ஏதுவா இருக்கும். ஸோ வருகிற நாட்கள்ல பெரிய காரியங்களை ஆண்டவர் உங்களை கொண்டு செய்ய போறாரு. ஸோ ஊழியத்துல நம்மளோட இணைஞ்சிருங்க. நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்களும் எங்களுக்காக ஜெபிங்க. Have a blessed day. God bless you all. So bye bye, take care. நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க, நீங்க சுகமா இருப்பீங்க, நீங்க செழிப்பா இருப்பீங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க மேல நித்தியமா தங்கும். Bye bye, take care.